ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் muruganadiargal Srinivasan விஸ்வநாதனின் பணியன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தினமும் ஒரு திருப்புகழில் இன்று ஒரு திருப்புகழை உங்களுக்கு அர்ப்பணிக்க தயாராக உள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். Welcome all devotion viewers of YouTube channel muruganadiargal. Today I am going to present you one THIRUPUGAZH. Late Saint ARUNAGIRINATHAR presents THIRUPUGAZH for you. Thank you very much for supporting me once again. Vetrivel Murugan Karohara, Vallimaran Karohara, Kachiyambai Shanmugan Karohara.
Kombanaiyar Karaharapriya ராகம், சதுஸ்ர ஜாதி ரூபக தாளம்.
கொம்பனையார் காது மோதிர கண்களில் ஆமோத சீதள குங்கும பாதிர பூஷண நகமேவு. கொம்பனையார் காது மோதிர கண்களில் ஆமோத சீதள குங்கும பாதிர பூஷண நகமேவு. கொங்கை நீராவி மேல்வள செங்கழு நீர் மாலை சூடிய கொண்டையில் ஆதார சோபையில் மருளாலே. கொங்கை நீராவி மேல்வள செங்கழு நீர் மாலை சூடிய கொண்டையில் ஆதார சோபையில் மருளாலே. உம்பர்க சுவாமி நமோ நம, எம்பெருமானே நமோ நம, கொண்டொடி மோக நமோ நம என நாளும். உம்பர்க சுவாமி நமோ நம, எம்பெருமானே நமோ நம, கொண்டொடி மோக நமோ நம என நாளும். உன் புகழே பாடினானே அன்புடனாச்சார பூஜை செய்து உய்திட வீணாய் படாதவருள் புரிவாயே. உன் புகழே பாடினானே அன்புடனாச்சார பூஜை செய்து உய்திட வீணாய் படாத புரிவாயே. பம்பரமே போல ஆடிய சங்கரி வேதாள நாயகி பங்கய ஸ்ரீபாதனூபுரி கரசூரி. பம்பரமே போல ஆடிய சங்கரி வேதாள நாயகி பங்கய ஸ்ரீபாதனூபுரி கரசூரி. பங்கமிலானிலி மோடி பயங்கரி மாகாளி யோகினி பண்டு சுராபான சூரனுடைய பங்கமிலானிலி மோடி பயங்கரி மாகாளி யோகினி பண்டு சுராபான சூரனுடைய எம்புதல்வா வாழி வாழியனும் படி ஈரான வேசர என்று முழானே மனோகர வயலூரா. எம்புதல்வா வாழி வாழியனும் படி வீரான வேசர என்று முழானே மனோகர வயலூரா. இச்சொல் விஷாகாக்கு பாங்கர செந்தில் வாழ்வாகிய அடியந்தனை ஈடேற வாழ்வருள் பெருமாளே. இச்சொல் விஷாகாக்கு பாங்கர செந்தில் வாழ்வாகிய அடியந்தனை ஈடேற வாழ்வருள் பெருமாளே. உம்பர்கள் சுவாமி நமோ நம, எம்பெருமானே நமோ நம, உண்டுடி மோகா நமோ நம என நாளும். உம்பர்கள் சுவாமி நமோ நம, எம்பெருமானே நமோ நம, உண்டுடி மோகா நமோ நம என நாளும். உன் புகழே பாடி நானினி அன்புடனாச்சார பூஜை செய்து உய்திட வீணா படாத புரிவாயே. உன் புகழே பாடி நானினி அன்புடனாச்சார பூஜை உய்ந்திட வீணாட்படாத புரிவாயே. இச்சொல் காக்கு பாகர செந்திலில் வாழ்வாகிய அடியல்தனை ஈடேற வாழ்வருள் பெருமாளே. இச்சொல் காக்கு பாகர செந்திலில் வாழ்வாகிய அடியல்தனை ஈடேற வாழ்வருள் பெருமாளே.
கொம்பனையார் காது மோதிரு திருச்செந்தூர் THIRUPUGAZH. கொம்பனையார் காது மோதிரு கண்களில் ஆமோத சீதள குங்கும பாட்டீர பூஷண நகமேவு கொங்கையில் நீர் ஆவி மேல்வளர் செங்கழு நீர் மாலை சூடிய கொண்டையில் ஆதார சோபையில் மருளாதே. பொதுமகளிரின் அழகிலே மருட்சி கொள்ளாமல் உம்பர்கள் சுவாமி நமோ நம, எம்பெருமானே நமோ நம, உன் தொடி மோகா நமோ நம. தேவருடைய சுவாமியே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன், எம்பெருமானே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன், ஒளி பொருந்திய வளையணிந்த வள்ளியின் மேல் மோகம் கொண்டவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் என நாளும் உன் புகழே பாடி என்று நாள்தோறும் உன் புகழையே பாடி நான் இனி அன்புடன் ஆச்சார பூஜை செய்து, நான் இனி அன்புடனே ஆச்சாரமான பூஜையை செய்து உய்ந்திட பிழைத்திடவும் வீணாள் படாது அருள் புரிவாயே, என் வாழ்நாள் வீணான நாளாக போகாதபடியும் அருள் புரிவாயாக. பம்பரமே போல ஆடிய சங்கரி, பம்பரம் சுழல்வது போல ஆடின சங்கரி, வேதாள நாயகி வேதாளங்களுக்கு தலைவி, பங்கைய ஸ்ரீபாத நூபுரி தாமரை போன்ற திருநிறைந்த பாதங்களிலே சிலம்பு அணிந்தவள், கரசூலி திருக்கரத்தில் சூலத்தை ஏந்தினவள், வங்கமிலா நீலி குற்றமில்லாத கரு நிறத்தவள், மோடி காடு காள் துர்கை, பயங்கரி பயத்தை தருபவள் அல்லது பயகரி பயத்தை போக்குபவள், மா காளி மகாகாளி, யோகினி யோகினி, பண்டு சுராபான சூரனோடு எதிர் போர் கண்டு, முன்பு மதுபானம் செய்திருந்த சூரனோடு எதிர்த்து நீ போர் செய்ய வேண்டியதை குறித்து எம் புதல்வா வாழி வாழி எனும்படி வீரான வேல் தர, என் மகனே நீ வாழ்க வாழ்க என்று கூறி வெற்றியை தரும் வேலாயுதத்தை தரப்பெற்ற என்றும் உளானே மனோகர என்றும் அழியாதுள்ள மூர்த்தியே, மனதுக்கு இன்பம் தருபவனே வயலூரா வயலூர் பெருமானே, இன்சொல் விசாகா கிருபாகர, இனிய சொற்களை உடைய விசாகனே கிருபாகரனே, செந்திலில் வாழ்வாகியே அடியன் தன்னை ஈடேற வாழ்வருள் பெருமாளே, திருச்செந்தூரில் வீற்றிருந்து அருள்பவனாகி அடியன் ஈரேழு வண்ணம் நல்வாழ்வை எனக்கு அருளும் பெருமாளே, நாள்தோறும் உன் புகழையே பாடி நான் இனி அன்புடனே ஆச்சாரமான பூஜையை செய்து பிழைத்திடவும் என் வாழ்நாள் வீணான நாளாக போகாதபடியும் அருள் புரிவாயாக.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பதி சண்முகனாருக்கு அரோகரா.